திருடன் பாம்பு கடிச்சா ஒன்றும் ஆகாது, விஷமா ஏறாது.
ஒன்றா.
அதை விட விஷமா திருடனோட உடம்பு.
ஆமாம், அந்த டைம், அந்த டைம்
ஆ. ஓஹோ, அந்த டைமில் கடிச்சா வேலை விஷம் ஏறாது. ஓஹோ,
ஒரே எய்மு தான் திருடணும், அதை விட்டால் வேற எதுவும் இல்லை.
சரி.
அந்த மாதிரி ஒரு கதை இருக்குங்க. இதை விபச்சரிக்க போகிறவங்க பிணத்தை ஏறி ஒரு பணத்தை வச்சு மலை கடந்து அந்த பக்கம் போய் அப்புறம் கயறுன்னு நினச்சி பாம்பை பிடிச்சி தோல் ஏறி அந்த மாதிரி ஒரு கதை இந்த புராணத்தில் இருக்குது.
இருக்கா? ஓ, நான் படிக்கல. ஆ சரி.
அது எங்கள் அம்மா சொன்ன கதை.
அப்புறம் பஷீர் வீட்டுக்கு போனீங்க.
பசீர் வீட்டுக்கு போனது ஒரு நைட்டு இருந்தாலும் சரி தயார் பண்ணி போனான்.
ம், ஒரே நாள்.
ஒரே நாள், அதே நாள் சொல்லிட்டுனா இவன் இந்த மாதிரி கட்டி வச்சுனா இவனுக்கு ஒரு வேலை கொடுக்குதா?
ஆ, அதே நாள்
ஏன்னா இவன் ரொம்ப கஷ்டப்பட்டவர் தான்.
பாடம் கற்பிக்கணும். ஆர் பஷீர். ஆமாம்,
லோகம் முழுக்க, லோகம் தான், லோகம் இல்லை, இந்தியா முழுக்க பலவிதமான இடத்தை கஷ்டப்பட்டு விசப்பு என்ன அதெல்லாம் தெரிஞ்சவங்க.
சுற்றி.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது நினச்சிட்டு.